எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று gst இன்று ஒரு தகவலில் நாம் பார்ப்பது gst சட்டம் வணிகர்கள் கணக்குகள் பராமரிப்பதை ஆறு ஆண்டுகள் என்று சொல்லியிருக்கிறது. அதாவது எழுபத்தி ரெண்டு மாதங்கள் அவர்கள் பராமரிக்க வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை ஒன்றாம் தேதி அறிமுகப்படுத்தப்பட்ட gst சட்டம் இந்தியாவில் இது போன்ற விஷயங்கள் எதையுமே முன்னெச்சரிக்கையாக வணிகர்களுக்கும் வரி ஆலோசகர்களுக்கும் சொல்லவில்லை என்பதுதான் வருத்தம். இதற்கு முன்பு ஒரு கவிதையை சொல்லி இதை பற்றிய ஒரு விரிவான விளக்கத்தை பார்ப்போம். அதாவது மழை பெய்தால், நேற்று மழை பெய்தால் இன்று காளான் என்று ஒரு குடை போன்ற ஒரு சின்ன உயிரினம் முளைக்கும். அதை பற்றிய கவிதை எழுதி இருக்கிறார்கள். அதாவது நேற்று பெய்த மழைக்கு இன்று குடை பிடிக்கிறாயே என்று காளானை பார்த்து ஒரு கவிஞர் கவிதை எழுதியிருந்தார். அதாவது நேற்று மழை பெய்தது, இன்று அந்த காளான் குடை பிடிக்கிறது. அதாவது அந்தந்த நாட்கள் வேலையை அந்தந்த நாட்களில் முடிக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய உட்பொருள். அதாவது நேற்றுக்கு மழை பெய்தால் நேற்று தான் அந்த காளான் குடையை பிடித்திருக்க வேண்டும், ஆனால் இன்று பிடிக்கிறது. அது எந்த அளவிற்கு தாமதமான ஒரு காரியத்தை செய்கிறது என்று தாமதத்திற்காக இதை சொல்லுவார்கள். ஆனால் ஜிஎஸ்டியில் கடந்த ஆறு ஆண்டுகள் கணக்கு பராமரிக்க வேண்டும், வணிகர்கள் வரி ஆலோசகர்கள் அதற்கு முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும் என்று அதிகாரிகள் சொல்வது எந்த வகையில் நியாயம்? ஏனென்றால் கடந்த கால டிஎன்ஜிஎஸ்டி சட்டமாக இருந்தாலும் டிஎன் வாட் சட்டமாக இருந்தாலும் இவ்வளவு பெரிய பொறுப்புகளும் இவ்வளவு பொருளாதார இழப்புகளும் சந்தித்ததே கிடையாது. ஏதோ வேலை பார்ப்போம், எப்போதுமே ஒரு வணிகத்தில் எண்பது சதவீதம் வணிகம் நடக்கும், இருபது சதவீதம் வரா வராது பணம். ஆக எண்பது இஸ்டு இருபது என்ற ஒரு ஃபார்முலா நடைமுறையில் இருக்கும். அதாவது இருபது சதவீதம் பெண்டிங் கேஸ். அதே போன்றுதான் gst மாநில வரி அதிகாரிகளுடைய கணக்குகளிலும் கடந்த காலத்தில் சில கணக்குகள் பெண்டிங்காக காண்பிப்பார்கள். காரணம், அதற்கு முறையாக பராமரிப்பு இருக்காது, வியாபாரம் செய்ய மாட்டார்கள், வணிகருடைய பொருளாதார சூழ்நிலை காரணமாக அப்படி இருக்கும். ஆனால் ஜிஎஸ்டியில் அந்த மாதிரி எதுவும் இல்லை. சுருக்கு வலையில் அனைவரையுமே அனைவரும் போட்டு அகப்பட்டு கொண்டோம் என்றுதான் சொல்ல வேண்டும். அனைவருக்கும் இழப்புகள், தினசரி தாமத கட்டணம், மாதாந்திர தாமத கட்டணம், வருடாந்திர லேட் ஃபீ ஜிஎஸ்டிஆர் நைன். ஆக இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh, gst practitioner. மீண்டும் அடுத்த காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.